நசரத்பேட்டை டு போரூர் மெட்ரோவில் நேற்று ட்ரையல் ரன் பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமாக பூந்தமல்லியிலிருந்து முல்லைத்தோட்டம் வரைக்கும் அந்த ட்ரையல் ரன் நடந்திருக்கு. இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது போரூர்லேருந்து பூந்தமல்லி அப்படிங்கிறது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நகர பேருந்துகள் மட்டும்தான், எம்டிசி பேருந்துகளை மட்டுமே இந்த பகுதி மக்கள் நம்பியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷனாக இந்த மெட்ரோ ரயில் வரப்போகுது. மெட்ரோ ரயில் கட்டுமானங்கள் சில ஆண்டுகளாகவே நடந்துக்கிட்டு இருந்தது. அதனால் போக்குவரத்து நெரிசல், சில இடங்களில் டிராஃபிக் டைவர்ஷன், இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருப்போம். வர டிசம்பரில் இந்த ரூட்டில், அதாவது நசரத்பேட்டையிலிருந்து போரூர் வரைக்கும் ரயில் இயக்கப்படும் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு பணிகள் நடந்திருக்கு, இங்கே இருக்கிற மக்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். இங்கே மெட்ரோ ரயில் வருது இல்லைங்களா, இது எந்த அளவுக்கு இங்கே டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுது?
ஆமாம் சார். இப்போ டெவலப்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து டிராஃபிக் லெவல்லாம் வந்து கம்மியாகும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறோம். ரெண்டாவது வந்து இப்போ நம்ம சிட்டி உள்ள போனோம்னா பாரிஸ் போயிட்டு வரணுன்னாக்கா பஸ்ஸில் போகிறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகிடுது. மெட்ரோ வந்தால் 40 மினிட்ஸில் போகலான்றாங்க, ஏசி. ரெண்டாவது வந்து பொல்யூஷனு வந்து சேவிங் ஆகும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாட்டிலேருந்து வந்தாலோ இல்லை நம்ம அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்களால நம்மளோட தமிழ்நாடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இதனால் வந்து காலேஜ் பசங்களுக்கும் வந்து ரொம்ப பெனிஃபிட். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து காலேஜில் பஸ்ஸுக்கு வந்து காசு கட்டி போகிறாங்க. இப்போ அவங்க வந்து அதுக்கே வந்து ஒரு 20,000 30,000 செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ அவங்களுக்கு மெட்ரோ வந்துடுச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ வர காஞ்சிபுரம் வர டெவலப் பண்ணுறேன்றாங்க. இந்த ஏரியாவில் பூந்தமல்லியிலேருந்து காஞ்சிபுரம் வரலாம் பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஏன்னு கேட்டாக்கா அந்த பசங்க கரெக்டாக டைமுக்கு வந்து கரெக்டாக வந்து போகலாம், காலேஜுக்கு வந்து போகிறதுக்கு டைமிங் இருக்கும். ரெண்டாவதுல வந்து பஸ்ஸில் வந்து ஃபுட்போர்டு வச்சு போவாங்க, இதில் போக முடியாது. அதில் பசங்களோட உயிருக்கும் வந்து நம்ம ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னா லாக் பண்ணிடுறாங்க. இதில் பஸ்ஸில்னா கூட டோரை பிடிச்சிட்டு அவங்க விடாமல் பிடிச்சிட்டு அரட்டை வச்சுக்கின்னு பஸ் டே கொண்டாடிக்கின்னு போகிறாங்க. ஃபுல்லாகவே வந்து மெட்ரோ வந்துச்சுன்னு வச்சுங்க, மழை காலத்தில் கூட நம்மளுக்கு பெனிஃபிட். ஏன்னா பள்ளம் மோட்டில் போக வேண்டிய வேலை இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஆட்டோக்காரங்களாம் வந்து அதிகமாக காசு கேட்பாங்க மழை பெஞ்சதுன்னா. மெட்ரோ அப்படி கிடையாது, ஸ்ட்ரைட்டாக ஏறினோம்னா சல்லுன்னு போகலாம், சல்லுன்னு வரலாம். எல்லாருக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட் தான் இது. அதனால் ஒன்றும் ஒரு நல்ல ஒரு திட்டம் தான். நல்லா விரிவுபடுத்தி மக்களுக்கு இடையூறு இல்லாமல் எடுத்துகிட்டு போனாக்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம்தான்.
எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு இந்த சரௌண்டிங்?
வளர்ச்சின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம இதனால் இதை சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில்துறை நிறுவனங்க வந்து இன்னும் நிறைய கம்பெனிஸை வந்து தொடங்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே வந்து இருங்காட்டுக்கோட்டை இருக்குது. இப்போ அந்த சிப்கார்டு வந்து டெவலப்மெண்ட் ஆகும். அது பக்கத்துலேயே இப்போ உரக்கடை இருக்குது. இப்போ அந்த சைட்லேயே வந்து ஒரு ரயில்வே ட்ராக் போடுற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது உங்களுக்கு வந்து போகிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்குது சொல்ல, அதர் ஸ்டேட்லேருந்து வந்து தங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும், மற்ற மாவட்டங்கள்லேருந்து வந்து போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தொழில்துறையும் கொஞ்சம் நல்லா முன்னேறும் தான்.
நம்ம ஏரியாவுக்கு வருது, எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. மக்கள் தெரியாத இடத்துல மெட்ரோ வருது. இவ்வளோ நல்லா கோயம்பேடு அதுமாரி இடத்துலாம் இருந்துச்சு. இன்றைக்கி இங்கே பூந்தமல்லியில் வருதுன்னு எல்லா மக்கள் எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம போயிருக்கோம், ஏன்னா பச்சையப்பாஸ் காலேஜ் படித்தோம், நம்மளுக்கு தெரியும் அதை பற்றி. இங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியாதுல. அதனால் வருது, எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி தான்.
ஓகே, எப்படி இருக்கு இந்த மெட்ரோ வர்றதுனால வளர்ச்சி எப்படி இருக்கு?
வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதாரம் இன்றைக்கி மேலே மேலே வளர்ந்துட்டு தான் வருது. அதனால் இன்றைக்கி நல்லா இருக்குது. மக்களும் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்குது.
தொழில்லாம் வளருதா?
தொழிலாக நல்லா வளருது.
தொழிலாம்
இப்போ வேலை வாய்ப்புலாம் இப்போ அதிகமாக இருக்குதுல்ல.
ஆ
இப்போ மெட்ரோ வந்துடும், 4 பேர், நானும் நிறைய பேர் மெட்ரோ வேலை சொல்லி விட்ருக்கேன். டிக்கெட் போடுற வேலை அதுமாதிரி வேலைலாம் நிறைய சொல்லியிருக்கிறேன் பசங்களுக்கு. பசங்க எல்லாருமே படித்த பசங்க எல்லாருமே ரொம்ப வீட்டில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாருமே போவாங்க.
ஓகே. நீங்கள் இங்கே பூந்தமல்லி தானா?
ஆமாம், பூந்தமல்லி தான் நம்ம கோர்ட்டில் இருக்கிறோம்.
ஓகே
அட்வொகேட் நம்ம பண்ணியிருக்கோம், ப்ராக்டிஸ்
ஓகே. இப்போ இங்கே லேண்டு, வீடோட வேல்யூ அதெல்லாம் எப்படி?
எல்லாமே இன்றைக்கி அதிகமாக டபுளாக தான் இருக்குது. இன்றைக்கி மெட்ரோ இன்னைக்கு 3000 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட் வருது நம்ம ஏரியாலாம்.
தோராயமாக எவ்வளோ ஏறி இருக்கு?
நசரத் பேட்டை
3000 ரூபாய் 4000 ரூபாய் வரும் ஸ்கொயர் ஃபீட்.
ம் ம்
3000 ரூபாய் 4000 ரூபாய் கம்பல்சரி.
ஓகே ஓகே. மெட்ரோ வர்றதுனால வெளியூர்லேருந்து நிறைய பேர் வராங்க.
மெட்ரோ வரதுனால இன்னைக்கு வளர்ச்சி. இன்னைக்கு இப்போ காஞ்சிபுரம் வரையும் போகுதுன்னு நினைக்கிறேன் மெட்ரோ.
ஆ
நசரத்பேட்டை வரை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் பேரம்பாக்கமும் போவோமா, ஏர்போர்ட்டும் இருக்காங்க. இப்போ எப்படின்னு தெரியல. இன்னைக்கு பொருளாதாரம் இங்கே அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சு வந்து.
மெட்ரோ வர்றதை பற்றி என்ன பேசிக்கிறாங்க நீங்கள்?
நல்லதுன்னு தானே பேசினுக்கிறோம்.
ம். எத்தனை வருஷமாக நீங்கள் இங்கே இருக்கீங்க?
நான் இங்கே இப்போ பிறந்து வளர்ந்து இங்கே தானே.
இங்கே தான் இருக்குது. எப்படி இருக்குது வளர்ச்சி இந்த ஏரியாவில் மெட்ரோ வர்றதுனால?
ஆமாம், இப்போ நல்லா இருக்குதுண்ணா. ஏன்னா டிராஃபிக் எதுவும் இல்லை, சுத்தமாக நல்லா இருக்குது.
ம். இப்போ ஏரியாவில் புது இடம் வாங்குறது, பில்டிங்கு வாடகை அதெல்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் நல்லா டெவலப் ஆயிடுச்சுண்ணா. இப்போ மெட்ரோ தானே. இப்போ ஃபஸ்ட்டு பஸ்ஸை பற்றி பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டுன்னு பேசுவாங்க. இப்போ மெட்ரோ தான் ஃபுல்லாக. லேண்டு ரேட்டு ஏறுன காரணமே அதான். வெறும் 1000 ரூபாய் 500 ரூபா இருந்து இப்போ 3000 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு ஃபுல்லாக. பக்கத்தில் வாங்கினா 5000 ரூபாய். இப்போ பூந்தமல்லியில் பேட்டை மலையம்பாக்கெல்லாம் போனால் 3500 4000 ரூபாய் ஸ்கொயர் ஃபீட்டு. எங்கள் இடமே ரேட்டு எங்கேயோ போகுது. இப்போ எல்லாம் சொல்கிறது மெட்ரோ பற்றி தான்.
ஆ.
மெட்ரோ இன்னும் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இன்னும் பயங்கரமாக ஆயிடுச்சு.
எத்தனை கிலோமீட்டருக்கு பூந்தமல்லியில் வளர்ச்சி இருக்கும்? சுத்துப்பட்டில் எவ்வளோ கிலோமீட்டருக்கு இந்த வளர்ச்சி இருக்குது?
இங்கே திருமுடிவாக்கம் வரைக்கும் இருக்குண்ணா.
எத்தனை கிலோமீட்டர்?
இங்கேருந்து கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் வரைக்குமே இருக்குது. இந்த ஹைவேஸ் பக்கத்தில் வந்துச்சு. ஹைவேஸ் வந்தோடனே முன்னுமே நல்லா டெவலப் ஆயிடுச்சு. அது.
மெட்ரோ வந்தால் இப்போ வந்து ஆட்டோக்காரெலாம் அவ்வளோதான், இங்கே நிறுத்த விட முடியாது, ஃபுல் டிராஃபிக் ஆகிடும். இதுக்கப்புறம் இங்கே கீழெல்லாம் இப்போ நிற்கிற மாதிரிலாம் நிற்க முடியாது.
ம்.
மெட்ரோ வந்துச்சுன்னா ஜனம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும், ஆட்டோலாம் கொஞ்சம் குறைஞ்சிரும், கொஞ்சம் டிராஃபிக் கிளியர் ஆகும், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
ஓகே ஓகே. ஏரியா எப்படி வளர்ச்சி அடையுது இந்த இடத்துல?
ஆல்ரெடி இங்கே பூந்தமல்லினால கொஞ்சம் வளர்ச்சி தான் இருக்குது. இங்கே பக்கத்துலலாம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும், அவ்வளோதான்.
ஓகே
இந்த பக்கம்னா இந்த பக்கம் ஆல்ரெடி டெவலப் தாங்குது, கொஞ்சம் பேட்டை சைடு தான், அந்த பக்கம் தான் கொஞ்சம் பார்க்கணும். இந்த பக்கம்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவுமே இருக்கிற மாதிரி தான் இருக்குது இங்கே.
ஓகே.
ஆமாம், இதுக்கப்புறம் மெட்ரோ வந்தால் இன்னும் கொஞ்சம்னா அந்த இடம் வைக்கிறது அதுதான் கொஞ்சம் இன்னும் ரேட்டு அதிகமாகும், வேறு எதுவுமே இல்லை.
வேறு எதுவும்
ஆமாம், மெட்ரோ வந்தால் கொஞ்சம் மக்கள் நல்லா இருக்கும். ஆனால் ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் டெவலப்.
இப்போ எந்த மாதிரி இங்கே வந்து தொழில் இல்லை கம்பெனிலாம் எப்படி இந்த இடத்துல?
இங்கன்னா கம்பெனினா இப்போ இது பஸ் ஸ்டாண்டு, இது Poonamallee bus stand. Back side போனால் அவுட்ரிங் ரோடு வந்ததில்ல வெளியில், அந்த பக்கம் தான் கம்பெனி.
ஆமாம்.
இங்கே கம்பெனிலாம் கிடையாது, கம்பெனி ஃபுல்லாக இருக்குது. இந்த பக்கம் போனால் நம்ம செட்டிப்பேட் அந்த சைடு தான் ஃபுல்லாக கம்பெனி, காலேஜ் எல்லாமே அந்த பக்கம் தான் இருக்குது.
அவங்க எல்லாம் இங்கே வந்து தானே இப்படி போய் ஆகணும் உள்ள.
ஆமாம், இப்படி தான் போகணும்.
ஓகே
மார்னிங் போகிறது, ஈவினிங் வர்றது, அவ்வளோ.
ஓகே ஓகே.
இப்படி தான் போனோம். மெட்ரோ போட்டால் கொஞ்சம் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ம் ம்.
மற்றபடிலாம் இப்போ நாங்கள் ஆட்டோ ஓட்டுறோம், எங்களுக்கு வந்து ஓடல அப்படிலாம் சொல்ல முடியாது. அது வந்து இயல்பு தானே, ஓடுது ஓடல அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, அவ்வளோதான்.
பஸ்ஸில் போகிறத விட மெட்ரோவில் சீக்கிரம் ஆஃபீஸ் போகிறோம், சீக்கிரம் குயிக்காக போயிடலாம். பஸ்ஸுனால் கொஞ்சம் பொறுமையாக போவாங்க.
ஓகே.
மக்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
டிராஃபிக் எப்படி இருக்கும் பொதுவாக இந்த பூந்தமல்லி போரூர் ஸ்ட்ரெச்சில்?
மெட்ரோ போட்டாலும் டிராஃபிக் கம்மியாக இருக்கும்.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ டிராஃபிக் தான் இருக்குது.
ஆ.
மெட்ரோ வந்துச்சுன்னா டிராஃபிக் கம்மியாகும்.
Okay okay. Area எப்படி டெவலப் ஆகுது? இப்போ ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரிலாம் வருதுன்னா வளர்ச்சி அடையும்ல வேகமாக.
ஆமாம்,
இந்த ஏரியாவில் லேண்ட் ரேட்டு இதெல்லாம் எப்படி இருக்கு?
இது ஆல்ரெடி வளர்ச்சி அடைஞ்ச ஏரியா தான் இது.
ம்.
இப்போ மெட்ரோ வந்தாலும் இன்னும் வளர்ச்சி அடையும்.
Okay okay okay. எந்த அளவுக்கு மாறி இருக்கு இப்போ லேண்ட் ரேட்டை வச்சு சொல்ல முடியுமா?
ஆமாம், இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்போலாம் 1600 ரூபா அது போல் இருந்து இப்போ வந்து 3000 3500 ரேட்டு போகுது ஒரு square feet.
Okay okay okay. வீட்டு வாடகைலாம்?
வீட்டு வாடகைலாம் மினிமம் 6000 7000 வரும்.
ஓகே ஓகே. இந்த ஏரியாவில் மெட்ரோ வந்தப்புறம் இன்னும் நல்லா.
ஆமாம், மெட்ரோ வந்தால் இன்னும் அதிகமாகும்.
உங்களுக்கு இதனால ஏதாவது பாதிப்போ இல்லை ப்ளஸ் பாயிண்ட்டோ இருக்கா?
எங்களுக்கு பாதிப்பு தான் இருக்கும்.
ஏன்?
ஆட்டோ பஸ்ஸில் போகிறதா மொத்த பேரும் இப்போ மெல்ல மெட்ரோவில் போயிடுவாங்க. ஆட்டோக்கு எங்களுக்கு சவாரி வராதுல்ல.
ம்
இங்கே வந்த பொறுத்தவரையிலும் நல்லது தான் மெட்ரோ. எங்களுக்கும் வண்டி ஓட்டுறது கொஞ்சம் இப்போது ஃப்ரீ பஸ் விட்டதுலேருந்து ரொம்ப வேதனையாக இருக்கும் வண்டி ஓட்டுறதுலேருந்து. இன்னும் கொஞ்சம் மெட்ரோ வந்தால் ஆளுங்க நிறைய பேர் ஆட்டோ தான் லைக் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ம்
அது இல்லாமல் இந்த ஓலா ஊபர்னால எங்களுக்கு ரொம்ப ஸ்டாண்டில் இருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ம் ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ ஒரு 3 வருஷமாக வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். 3 வருஷத்தில் வந்து இந்த 2 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். ஓலா ஊபர்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். மற்றபடி மெட்ரோ வந்தால் இங்கே கொஞ்சம் நல்லது தான். அதனால் நாங்கள் கொஞ்சம் வண்டி ஓட்டுவோன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். அதுக்கப்புறம் டிராஃபிக்கு அதிகமாக தான் இருக்குது.
டிராஃபிக் எப்படி இருக்கும் பொதுவாக இந்த ஏரியாவில்?
மெட்ரோ வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கிளியர் ஆகிடும்னு நம்புகிறோம்.
மெட்ரோ வர்றது எப்படி இருக்குங்க? மக்கள் என்ன சொல்கிறாங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மிக மிக சந்தோஷம்.
ஆ.
எல்லாருமே ரொம்ப டிராஃபிக்கில் ரொம்ப அவதிப்படுறாங்களா, மெட்ரோ வந்தால் எல்லாம் ஈஸியாக பயணம் செஞ்சுருவாங்க.
ஓகே ஓகே.
அதுக்கு தான் ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது.
எவ்வளோ நாளாக இந்த மெட்ரோ ஒர்க் நடக்குது?
4 வருடமாக நடக்குது.
நடந்துட்டு வர்றதுனால டெவலப்மெண்ட் இருக்குமா ஏரியா இங்கே?
ஆமாம், நிறைய டெவலப்மெண்ட் இருக்குது கண்டிப்பாக.
ஓகே. இப்போ இங்கே வர்றதுனால
இப்போ இந்த மெட்ரோ வந்து இன்னும் அங்கே அருகாமையில் ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று ஓப்பன் ஆகுது, பெரிய பஸ் ஸ்டாண்டு.
ஆமாம்,
அது வரைக்கும் போனால் இன்னும் நல்லாயிருக்கும், மக்கள் வாழ்வாதாரம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
குத்தம்பாக்கத்துக்கு.
ஆமாம், குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகுது.
ஓகே ஓகே.
அதனால் அங்கே போனால் இன்னும் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்கள் ஆட்டோ இது பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மெட்ரோ வருகை உங்கள் தொழிலுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா?
ஆமாம், எங்கள் தொழிலுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாருமே மெட்ரோ போயிடுவாங்க, பஸ் ஸ்டாண்டு அங்கே போயிடுது.
ம்.
அதனால் எங்களுக்கு ரொம்ப எல்லாத்தையுமே இழந்துருவோம் நாங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ. கேட்குறீங்க எப்படி இருக்கீங்க?
டிராஃபிக் கொஞ்சம் இதாக இருக்குங்க, அவ்வளோதான். ஏன்னா அது இது கொஞ்சம் அங்கங்கே நின்று போவோம், அது ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போவோம், அவ்வளோதான்.
Okay
இந்த டிராஃபிக் நின்னாலும் அதுக்கு செகண்டு தான், 2 செகண்ட் 3 செகண்டு தான் அந்த வண்டியுடைய ஃபாஸ்ட் போகிறது Train, வேறு ஒன்றும் இல்லை.
okay okay okay. டிராஃபிக் எப்படி இருக்கும் பொதுவாக இந்த ரூட்டில்?
இப்போ இங்கே வந்து ஸ்கூல் டைமில் ரொம்ப இதாக இருக்கும், டிராஃபிக்காக இருக்கும்.
Okay okay okay.
மற்ற டைமில் கொஞ்சம் வெயில் நேரம்ல, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் காலையில் ஈவினிங் 4 மணிக்கு மேலே, நான் 3 மணிலேருந்து 6 7 மணி வரைக்கும் டிராஃபிக் இருக்கும்.